வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும்
மாபெரும் குருபெயர்ச்சி யாகம் மற்றும் பஞ்சாங்க பூஜையும் கூடிய 27வது மாதாந்திர கருத்தரங்கம். குருபெயர்ச்சி மற்றும் பஞ்சாங்க பூஜை யாகம்
நடைபெறும் நாள் 13/4/2023 சனிக்கிழமை காலை 7:20 மணிக்கு ஆரம்பமாகின்றது. கருத்தரங்கம் நடைபெறும் இடம் புற்றுமாரியம்மன் கோவில் மண்டபம், பள்ளிப்பாளையம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj DTEd MA Astro PhD அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம். வரவேற்புரை ஜோதிட ஆசான் உயர்திரு சுதர்சனன் அவர்கள், பெண்ணாகரம், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நிர்வாக குழு உறுப்பினர்.
கருத்தரங்கிற்கு தலைமை தாங்குபவர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு ஜெய்பாபா கலைப்பிரியர் அவர்கள். தலைப்பு நட்சத்திர சூட்சமங்கள்.
காலை மற்றும் மதியம் அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிட ஆசிரியை திருமதி Aishwaryam Manjuladevi MSc BEd MPhil MA Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு பலமற்ற கிரகங்களை பலமாக்கும் தாந்திரீக ரகசியம்.
ஜோதிட ஆசிரியை திருமதி நித்யபூரணி நித்யா MA astro அவர்கள், சத்தியமங்கலம். தலைப்பு வீட்டின் எந்த திசை பாதித்தால் எந்த பிரச்சனைகளை சந்திப்பீர்.
ஜோதிட ஆசிரியை திருமதி கவிதா நாகராஜன் அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு மங்கையருக்கான மகத்தான வழிபாடுகள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் MA astro அவர்கள், பாலக்கோடு. தலைப்பு ஐந்தாம் பாவ சிறப்புகள்.
ஜோதிட ஆசான் உயர்திரு வெற்றி விக்னேஷ்ராஜன் MA astro அவர்கள், பெங்களூர். தலைப்பு தோஷத்தை பஸ்பமாக்கும் தெய்வ திருத்தலங்கள்.
ஜோதிட ஆசிரியை திருமதி ஜெயம் ஜெயஸ்ரீ MA astro அவர்கள், சென்னை. தலைப்பு 12 லக்னங்களுக்கும் யோகம் தரும் நட்சத்திரங்கள்.
ஜோதிட ஆசிரியை திருமதி வசந்தம் வளர்மதி MA astro அவர்கள், திருச்செங்கோடு. தலைப்பு பௌர்ணமி ஜனனம் தரும் ராஜயோகம்.
ஜோதிட ஆசிரியை திருமதி அதிர்ஷ்டம் கஜலட்சுமி MA astro அவர்கள், சென்னை. தலைப்பு பொருளாதாரம் சிறக்க உதவும் நட்சத்திரம்.
ஜோதிட சரஸ்வதி திருமதி Prabhavathi DTEd MA BEd MA Astro அவர்கள், கவுந்தம்பாடி. தலைப்பு ஜோதிட முத்துக்கள்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BA DTEd MA PhD Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு காலத்தை வசமாக்கும் பெயர் ரகசியம்.
தொடர்ந்து நன்றியுரை.
வழிகாட்டி ஜோதிடர் உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள், பள்ளிப்பாளையம், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா சேவை குழு உறுப்பினர்.
கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
இக்கருத்தரங்கம் online astro TV, star online astro TV, Dharmasastha Jothida Vidyalaya Facebook உட்பட 5 தளங்களில் நேரலையாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது.
உயர்திரு முத்துப்பாண்டி MA astro MCom அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sastha Na Manikandaraj MA BEd DTEd MA astro PhD அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் 27 நிர்வாக குழு நட்சத்திரங்கள், பள்ளிப்பாளையம்.
தொடர்புக்கு வாட்ஸ்அப் எண்கள் 9659412537 மற்றும் 9585886654.